வணக்கம் நண்பர்களே. திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறப் போகும் மூத்த அமைச்சர்கள் சற்று முன் பரபரப்பு. 2026 தேர்தலில் திமுகவின் பலத்தை அதிகரிக்கும் வகையில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கும் முக்கிய நிர்வாகிகளை தட்டி தூக்கி வருது திமுக தலைமை. அதே நேரத்தில் அவர்கள் கேட்ட தொகுதிகள், கட்சியில் பதவிகள் என வாரி வழங்கி வருகிறது திமுக. இதனால் திமுகவில் பல ஆண்டுகளாக உழைத்த உடன்பிறப்புகள் அவங்க மனதுக்குள்ளே பயங்கரமாக புழங்கி கொண்டிருப்பதாக தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. மேலும் அவர்கள் அனைவரும் மாற்றுக் கட்சியினருக்கு சென்றால் கண்டிப்பாக நமக்கான உரிய மரியாதை கிடைக்கும் என திமுகவிலிருந்து வெளியேற போவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. திமுக அமைச்சர்களின் ஏற்பாட்டில் ஓ பன்னீர்செல்வத்தின் முக்கிய ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து திமுகவில் ஐக்கியமாகி வராங்க. மனோஜ் பாண்டியன், அன்வர் ராஜா, மருது அழகுராஜ், சுப்புரத்தினம் வரிசையில் தற்போது வைத்தியலிங்கமும் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சென்ற நிர்வாகிகள் பட்டியல் நீண்டு கொண்டே வருது. தற்போது திமுக அமைச்சர்கள் மற்றும் எம்பிகள், மாவட்ட செயலாளர்கள் என கட்சியிலும் ஆட்சியிலும் குறிப்பிடத்தகுந்த அளவு இடத்தை அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் தான் அனைவரும் இருக்காங்க. அமைச்சரவையை பொறுத்தவரை Muthuswamy, Raghupathi, KSSR Ramachandran, Anitha Radhakrishnan, Rajakannappan, EV Velu, Sekar Babu ஆகியோர் அதிமுகவிலிருந்து சென்றவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அதிமுகவிலிருந்து அமமுக சென்று அதற்கு பிறகு திமுகவில் இணைந்தவர். சொல்லப்போனால் திமுகவில் இருக்கும் அமைச்சர்களில் மூன்றில் ஒருவர் அதிமுகவிலிருந்து வந்தவராக கூட இருக்கலாம். இதுதான் இப்போது திமுகவில் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கான். மாற்றுக் கட்சியில் இருந்து வரும் விஐபிகள் கட்சியை பலப்படுத்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வருவதில்லை என்று வெளிப்படையாக விமர்சிக்கின்றாங்க. அவர்கள் திமுகவில் இணைவது கொள்கை அரசியலுக்காக அல்ல, தங்களது சொத்தையும் அரசியல் செல்வாக்கையும் எதிர்கால பாதுகாப்பையும் உறுதி செய்து கொள்ளவே என சொல்லப்படுகிறது. இதன் விளைவாக பல ஆண்டுகளாக கட்சிக்காக உழைத்து வந்த பாரம்பரிய திமுகவினரின் தேர்தல் வாய்ப்புகள் கண்முன்னே நழுவி கொண்டிருப்பதை வேதனையோடு பதிவிட்டு வராங்க. இந்த மனநிலையை வெளிப்படுத்தும் வகையில் பேசிய சில திமுகவினர், இப்போது கட்சியில் வரிசையாக வந்து சேரும் பெரும் தலைவர்கள் அனைவரும் கட்சியில் இணையும் முன்பே தங்களுக்கான தொகுதி, தங்களுக்கான தேர்தல் வாய்ப்பு, தங்களுக்கான அரசியல் பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செஞ்சு கொண்டே வராங்க. அதிமுக எம்எல்ஏ மனோஜ் பாண்டியனுக்கு அவரது ஆலங்குளம் தொகுதியே தர திமுக சம்மதித்திருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அண்மையில் கட்சியில் இணைந்த வைத்தியலிங்கத்துக்கும் ஒரத்தநாடு தொகுதியை ஒதுக்க போகிறாங்க. அமமுகவிலிருந்து வந்த ஜமீன்தார் மாணிக்கராஜா கோவில்பட்டி தொகுதியை நேரடியாக தலைமையிடம் கேட்டிருப்பதாகவும் செய்திகள் வருகின்றது. இதனால் திமுகவோட மிக முக்கியமான மூத்த அமைச்சர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் போகும் நிலை ஏற்பட்டிருக்கான். இதனால் திமுகவிலிருந்து விலகி மாற்றுக் கட்சிக்கு செல்லலாமா என்கின்ற யோசனையில் திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியிருக்கு.